Welcome to Hennaphin free mehndi course day 2. இன்றைக்கி வந்து நம்ம அவுட்லைன் டிசைன்ஸ் வந்து எப்படி போடுறது அப்படின்றத தெரிஞ்சுக்கலாம். லாஸ்ட்டு கிளாஸில் கொடுத்ததுவே நீங்கள் நிறையா டைம் ப்ராக்டிஸ் பண்ணிடுங்க. ஏன்னா அப்படி பண்ணிவிட்டு அதுக்கு அடுத்தது போனீங்கன்னா உங்களுக்கு அடுத்தடுத்த டிசைன்ஸ் பண்ணுறப்போ இன்னும் உங்களுக்கு ஈஸியாக இருக்கும். ஓகேவா? உங்களோட கோன் வந்து நீங்கள் எப்படி பிடிக்கணுன்றதை ஃபஸ்ட் ஆஃப் ஆல் தெரிஞ்சுக்கோங்க. ஃபஸ்ட்டு கிளாஸில் நான் ஏன் அதை சொல்லலைன்னா, ஃபஸ்ட்டு நீங்கள் ஒரு பிகினராக இருக்கீங்கன்னா கோனை பிடிக்கிறதுலேருந்து போடுறதுனா உங்களுக்கு கொஞ்சம் கஷ்டமாக இருக்கும். ஸோ ஃபஸ்ட் டைம் போடுறப்போ நீங்கள் உங்கள் இதுபடி போட்டுக்கலாம், உங்களுக்கு எப்படி கன்வீனியன்ட்டோ. ஆனால் அடுத்தடுத்து போடுறப்போ ப்ராப்பராக வந்து நீங்கள் கோனை வந்து பிடிக்கணும். ஓகேவா? ஒரு பென்சிலை நம்ம எப்படி பிடிப்போம் அது மாதிரி நீங்கள் நார்மலாக பிடிச்சிக்கலாம். ஓகேவா? இந்த மாதிரி பிடிச்சி போடுறப்போ உங்களுக்கு போக போக பெரிய பெரிய டிசைன்ஸ்லாம் போடுறப்போ உங்களுக்கு ஒரு ப்ராக்டிசஸ்ன்றது கிடைக்கும். ஸோ இதை நீங்கள் ஃபாலோ பண்ணி கோனை இந்த மாதிரி பிடிச்சி போட ப்ராக்டிஸ் பண்ணிக்கோங்க. ஓகேவா? அண்டு கோனில் வந்து ஒவ்வொரு டைம் போடுறப்போ இந்த மாதிரி எக்ஸஸாக கொஞ்சம் பிசிறு பிசிறாக வரும். அதெல்லாம் நம்ம டிஷ்யூ வச்சு ப்ராப்பராக ரிமூவ் பண்ணிவிட்டு டிசைன்றதை போடணும். ஓகேவா? இல்லைன்னா நம்ம டிசைன்ஸ் போடுறப்போ அந்த பிசிறு பிசிறாக வர்றது நம்மளை டிசைனை ப்ராப்பராக போட விடாது. ஓகே, ஸோ இந்த ஸ்டெப்ஸ்லாம் நீங்கள் ஃபாலோ பண்ணிக்கோங்க. இப்போ நம்ம கிளாஸ்க்குள்ளே போகலாம். ஓகே, அவுட்லைன் டிசைன்ஸ் ஃபஸ்ட்டு எந்த ஒரு அவுட்லைன் டிசைன் நீங்கள் போட்டாலும் ப்ராப்பராக அதுக்கு சில ப்ரொசீஜர்ஸ்ன்றது இருக்குது, அதை நீங்கள் ஃபாலோ பண்ணி ஆகணும். ஓகேவா? ஓகே, இப்போ வந்து நான் உங்களுக்கு சிம்பிளாக ஒரு டிசைன் சொல்கிறேன். கோனை உங்களுக்கு கன்வீனியண்ட்டாக வச்சுக்கோங்க. வச்சுட்டு என் கையை பாருங்கள் நான் எப்படி போடுறேன்னு. ஓகே, இந்த மாதிரி போட்டுட்டு அப்படியே இங்கே 2 மாதிரி ஒரு பெண்ட் பண்ணிடணும். ஓகேவா? பெண்ட் பண்ணிவிட்டு அகைன் அடுத்த ஸ்டெப் பாருங்கள். இதை வந்து நம்ம ஸ்டெப் பை ஸ்டெப்பாக தான் பண்ண போகிறோம். நீங்களும் ஸ்டெப் பை ஸ்டெப்பாக தான் பண்ணணும். ஓகே, இந்த மாதிரி பண்ணிவிட்டு 2வை வந்து ரிவர்ஸில் போட்ட மாதிரி இருக்கா? ஸோ இந்த மாதிரி இருக்கணும். அண்ட் இதை வந்து நம்ம கனெக்ட் பண்ண போகிறோம். ஓகேவா?
ஸோ இந்த மாதிரி விட்டு விட்டு வர்றப்போ நம்ம ப்ராப்பராக வந்து ரிமூவ் பண்ணிடணும் அந்த பிசிறு பிசிறாக இருக்கிறது. இல்லை நம்மளுக்கு டிசைன்ஸ் வந்து ப்ராப்பராக கிடைக்காது. ஓகே, ஃபோர்த் இதில் பாருங்கள், ப்ராப்பராக ஃபைனலாக அந்த டிசைன்றதை உங்களுக்கு நான் கொடுக்குறேன். ஓகே ஓகே, அவ்வளோதான். ஓகேவா, இவ்வளோதான் இந்த டிசைன். ஸோ இது நிறைய டைம் இதுவே ப்ராக்டிஸ் பண்ணிக்கிட்டே இருங்க, அப்போ தான் வரும். ஸோ இதிலே நம்ம வந்து எப்படி உள்ள ஃபில்லிங்ஸ் பண்ணுறது அண்டு இதை சுற்றி எப்படி நம்ம ஹம்ஸ் வச்சு டிசைன்ஸ் கொடுக்கறது, அப்படின்றதெல்லாம் நம்ம நெக்ஸ்ட்டு கிளாஸில் தெரிஞ்சுக்கலாம். ஓகேவா, அதுக்கு முன்னாடி நம்ம பேசிக்காக அவுட்லைன்ஸ் போட ஃபஸ்ட்டு கற்றுக்கணும். அவுட்லைன்ஸ் நம்ம போட்டுக்கிட்டோனாலே எல்லாமே போடுறதுக்கு ஈஸியாக வந்துடும். ஓகேவா, இப்போ இதுவே நம்ம இந்த சைடில் பண்ண போகிறோம். ஓகே ஓகே, இன்னும் கொஞ்சம் நெக்ஸ்ட் இதில் பாருங்கள், கொஞ்சம் கிராஸாக இருக்கணும். இந்த மாதிரி போட்டோம் இல்லையா, அது மாதிரி வரணும். ஓகே, ஒரு பிகினராக இருக்கீங்கன்னா இனிஷியலாக வந்து கொஞ்சம் கன்ஃபியூஸ் ஆகும். நிறைய டைம் போட்டுகிட்டே இருந்தீங்கன்னா உங்களுக்கு ஈஸியாக வந்துடும். ஓகே, அகெயின் பாருங்கள், இப்படி இங்கேருந்து எடுத்துகிட்டு வந்து கனெக்ட் பண்ணிடணும். ஓகே, அவ்வளோதான் இந்த டிசைன். இதே அகெயின் நான் போடுறேன், ஃபஸ்ட்டு இருந்து பாருங்கள். சாரி, அந்த வீடியோவில் நான் கவர் பண்ண மறந்துட்டேன். ஸோ அகெயின் பாருங்கள், இங்கே போட்டிருந்தேன் இல்லையா, இந்த மாதிரி எடுத்துட்டு லைக் இந்த மாதிரி ஃபஸ்ட்டு ஃபில் பண்ணிவிட்டு அவுட்லைன் கொடுத்துட்டு அடுத்து இங்கே கனெக்ட் பண்ணிவிட்டு இங்கே ஒரு ஸ்பிரல் போட்டணும். ஓகேவா, இந்த சைடு போட போகிறோம் அதே மாதிரி. ஓகேவா, இப்படி எடுத்துட்டு இந்த மாதிரி போட்டுக்கோங்க. ஃபஸ்ட்டு ஸ்டெப் வந்து இந்த மாதிரி இருக்கணும். Okay, and next step.
இந்த மாதிரி ஒரு பெண்டு போட்டுக்கோங்க. ஓகேவா? தேர்ட் ஸ்டெப் இந்த மாதிரி ஒரு கர்வ் போட்டுட்டு நம்ம கனெக்ட் பண்ண போகிறோம். ஓகே, இந்த மாதிரி கனெக்ட் பண்ணிடணும். ஓகேவா? இது வந்து பைசல்ஸில் வர ஒரு டிசைன்ஸில் சொல்லுவாங்க. இந்த மாதிரியும் நம்ம வந்து போட்டோன்னா கையில் போடுறப்போ அழகாக இருக்கும். இந்த மாதிரி டிசைன்ஸ்லாம் நம்ம போட்டு ப்ராப்பராக ஃபில் பண்ணோன்னா. ஓகேவா? இப்போது அகெயின் பார்த்துக்கோங்க ஒரு தடவை. இந்த மாதிரி லைன் போட்டு அவுட்லைன் போட்டுக்கோங்க. இந்த மாதிரி பிசு வரப்போ அதை எடுத்துடணும். ஓகேவா? அதுக்கப்புறம் கண்டினியூ பண்ணணும். ஸ்பிரல் போட்டுடலாம். இது இனிஷியலாக போகிறப்போ ரொம்ப பொறுமையாக போடுங்க. நிறைய ப்ராக்டிஸ் பண்ணுங்கள். நிறைய ப்ராக்டிஸ் பண்ண பண்ண உங்களுக்கு பர்ஃபெக்டான டிசைன்ஸில் உங்களுக்கு வரும். ஓகேவா? இப்போ அகைன் இந்த சைடு போட போகிறோம். ஓகேவா? இந்த ஒரு ஸ்ட்ரைட் லைன். ஓகே, இப்போது இங்கே அந்த கர்வ் போட போகிறோம். போட்டோம் இல்லையா? இங்கே வந்து ஒரு கர்வ் போடணும். ஓகே, கனெக்ட் பண்ணிடுங்க இதையும். இந்த மாதிரி ஒரு எக்ஸஸாக அப்பப்போ. ஸோ அதுக்கேற்ற மாதிரி அட்ஜஸ்ட் பண்ணிக்கணும் நம்ம தான். ஓகேவா? வந்து நீங்கள் இந்த மாதிரி எடுத்துகிட்டு வந்து கூட கனெக்ட் பண்ணலாம். ஓகே, இந்த மாதிரி கனெக்ட் பண்ணிடணும். இப்போ இங்கேயும் அதுக்கு எப்படி போகிறதுன்னு சொல்கிறேன். அகைன் பாருங்க உடவை. ஓகே, ஸோ வர்றப்போ பிசுறு எடுத்துட்டு அகெயின் வந்து கனெக்ட் பண்ணி விட்டுறணும். ஓகேவா? ஸோ இந்த மாதிரி பண்ணிங்கன்னா உங்களுக்கு இன்னும் ஈஸியாக இருக்கும். ஓகே, தென் இந்த டிசைன் பாருங்கள். இன்னும் நிறைய அவுட்லைன் டிசைன்ஸ் இருக்குது. நெக்ஸ்ட் கிளாஸஸில் வந்து உங்களுக்கு அவுட்லைன் டிசைன்ஸ் வந்து இன்னும் ஒரு கிளாஸில் வந்து கன்க்ளூட் பண்ணிவிட்டு அடுத்தடுத்து ஸ்டார்ட் பண்ணலாம். ஓகேவா? அதுக்கு முன்னாடி இந்த டிசைன்ஸ் பேசிக்ஸ்லாம் வந்து நீங்கள் நிறைய டைம் வந்து ப்ராக்டிஸ் பண்ணிக்கணும். ஓகே, அவுட்லைன் போகிறப்போ நீங்கள் ஃபஸ்ட்டு இனிஷியலாக போகிறீங்க அப்படின்னா பேப்பர் ஒட்டியே போட்டு ஸ்டார்ட் பண்ணிக்கலாம். ஓகேவா? ஏன்னா நிறைய கோனில் இந்த மாதிரி அடிக்கடி பிசுறு வர்றதுக்கு சான்சஸ் இருக்குது. ஸோ கோன் பொறுத்தும் இருக்குது நீங்கள் போடுறது. ஓகேவா? கோன் வாங்குறீங்க அப்படின்னா ஃப்ரெஷ் கோன் வாங்கி வந்து பண்ணுங்கள். பழைய கோன்னா உங்களுக்கு கையில் போடுறதுக்கு வசம் வராது. ஓகே, இப்போ நான் நெக்ஸ்ட்டில் எப்படி கனெக்ட் பண்ணுறது அப்படின்றத காட்டுறேன். இப்படி வருதுன்னா நீங்கள் பாருங்கள், இந்த இடத்துல பிளாக் ஆயிடுச்சு. ஸோ இந்த பிளாக் ஆனதை ப்ராப்பராக வந்து நம்ம டிஷ்யூவில் எடுத்துகிட்டு அடுத்து பண்ணணும். ஓகேவா? அவ்வளோதான் இது. ஓகே, இதே மாதிரி நீங்கள் இந்த மாதிரி கர்வ் போட்டு போட்டோம் இல்லையா, அதே டிசைனை நீங்கள் இந்த மாதிரி ஃபார்மேட்லேயும் போட்டுக்கலாம். அதாவது இந்த மாதிரி ஆங்கிளில் போட்டுக்கலாம், இந்த மாதிரி ஆங்கிளெலாம் இதே மாதிரி போட்டு நீங்கள் ப்ராக்டிஸ் பண்ணிக்கலாம். இது ஜஸ்ட் ஒரு அவுட்லைன் டிசைன்ஸ் தான். இதுக்கப்புறம் ஃபில்லிங்ஸ்லாம் எப்படி பண்ணுறது அப்படின்றத நான் நெக்ஸ்ட்டு கிளாஸில் உங்களுக்கு சொல்கிறேன். ஓகேவா? இதெல்லாம் ஜஸ்ட்டு வந்து ஒரு அவுட்லைன் டிசைன்ஸ் தான். இதில் ஃபில்லிங்ஸ் எப்படி பண்ணுறது அண்ட் இன்னும் நிறைய அவுட்லைன் டிசைன்ஸ் இருக்குது. ஸோ அவுட்லைன் டிசைன்ஸை கவர் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் உங்களுக்கு எப்படி ஃபில் பண்ணுன்றதை அடுத்தடுத்த கிளாஸில் வந்து உங்களுக்கு நான் ஷேர் பண்ணுறேன். ஓகேவா? அது வரைக்கும் போன கிளாஸும் இதுவும் வந்து நிறைய டைம் வந்து ப்ராக்டிஸ் பண்ணிகிட்டே இருங்க. ஏன்னா என்ன அளவுக்கு ப்ராக்டிஸ் பண்ணுறீங்களோ அந்த அளவுக்கு உங்களுக்கு இன்னும் பர்ஃபெக்டாக உங்களுடைய கையில் வந்து அந்த வசம் வரும். ஸோ உங்கள் கை வந்து அதுக்கேற்ற மாதிரி மடங்க ஆரம்பிக்கணும். அப்படின்னா தான் இன்னும் கொஞ்சம் பர்ஃபெக்டாலாம் போக போக போட முடியும். ஓகேவா? ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் முதல்ல வந்து பேஷன்ஸ்ன்றது இருக்கணும். இதை ஃபாலோ பண்ணிக்கோங்க. நெக்ஸ்ட் கிளாஸில் வந்து அடுத்ததை கண்டினியூ பண்ணிக்கலாம். ஓகே.